seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் அரசியல் ரீதியாக தமிழக பக்கம் செல்லலாம் என்று நினைக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், தமிழகத்தில் எல்லோரும் பல்வேறுபட்ட கருத்தியல் ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் பலத்த எதிர்பார்ப்புகளோடும் இருந்த ஒரு மகாநாடு தொடர்பான விடயம் நடந்து முடிந்திருக்கின்றது. அந்த மகாநாடு மதுரையிலே இடம்பெற்ற மகாநாடு, தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் தலைமையிலான மகாநாடு நடந்து முடிந்திருக்கின்றது. ஆனால் அவை தொடர்பில் பல கருத்தியல் ரீதியான தர்க்கங்கள் மகாநாட்டுக்கு முன்னர் இடம்பெற்றது, இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஈழத்தமிழர்களாக இந்த விவகாரம் எப்படி பேசப்படுகின்றது, ஈழத்தமிழர்கள் விடயத்தில் இந்த விவகாரத்தில் எதிர்பார்ப்புகள் எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பான கருத்துக்கள் தான் இப்போது பேசப்படுகின்றன, விவாதிக்கப்படுகின்றன. ஈழத்தமிழர்கள் மத்தியில் இந்த விவகாரம் மிகவும் நெருக்கமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் ஈழத்தமிழர்கள் விவகாரம் பேசப்படாத கட்சியின் ஆரம்ப கூட்டங்களும் இல்லை, கட்சி மகாநாடுகளும் இல்லை, கட்சியின் முக்கியமான நிகழ்வுகளும் இல்லை என்ற நிலை மாறி இன்று ஈழத்தமிழர் விவகாரங்களை பேசாமலே கடந்து செல்லலாம் என்கின்ற ஒரு நிலைமை தமிழகத்திலே வந்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் பேசிய அத்தனை பேரும் கருத்தியல் ரீதியாகவே ஈழத்தமிழர் விவகாரத்துக்குள் உள்வந்தார்கள், கதைத்தார்கள், உரையாடினார்கள். ஆனால் அதில் சற்று வித்தியாசப்பட்டவராக விஜயின் நிலைப்பாடு இருந்தது. குறிப்பாக அதில் மாற்றம் பட்டவராக அல்லது மாற்றத்துக்கு உள்வாங்கப்பட்டவராக இருந்தார். காரணம் என்னவென்று சொன்னால், விஜயின் தந்தை இயக்குனர் எஸ்.ஜே. சந்திரசேகர் அவர்களுடைய கருத்தும் அல்லது அவர் ஈழத்தமிழர்கள் தொடர்பாக கொண்டிருந்த புரிதலும் ஈழத்தமிழர்களுக்காக ஆங்காங்கே அவர் இயக்குனராக இருந்த காலத்திலும் சரி, அல்லது அவர் இயக்குனராக கோலோச்சிய காலங்களிலும் அவர் வெளிப்படுத்திய சில நிலைப்பாடுகள் ஒருவேளை விஜயிடம் பிரதிபலிக்கலாம் அல்லது அந்த புரிதல் விஜயிடம் இருக்கும் என்று பலரும் எதிர்பார்த்திருந்தார்கள். அதற்கும் அப்பால் அவர் திருமண பந்தத்தில் இணைந்தது ஈழத்தமிழ் பெண் ஒருவர் தான் அவரை திருமணம் செய்திருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போதும் இரண்டு விதமாக ஈழத்தமிழர்கள் கடந்த காலங்களில் ஈழத்தமிழர்கள் பற்றி தமிழகத்தில் பேசிய அத்துணை தலைவர்களும் கருத்தியல் ரீதியாகவே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள், ஆத்மார்த்தமாக முன்வைத்தார்கள். ஆனால் விஜய் இவற்றிலிருந்து சற்று வேறுபட்டு மாறாக இவருடைய கருத்து இவ்வாறு இருக்கலாம் என்று பேசப்பட்டது. ஆனால் அவர் கச்சைதீவு விவகாரத்தை மட்டும் முக்கியமானதாக பேசிவிட்டு அந்த இடத்திலிருந்து கடந்து சென்று விட்டார். ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பில் முக்கியமாக பேசப்படவில்லை. நீங்கள் யோசிக்கலாம், ஏன் விஜய் ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பில் பேச வேண்டுமா, அவர் பேசித்தான் ஈழத்தமிழர்களுக்கு எதுவும் நடக்க வேண்டுமா என்று. நிச்சயமாக அந்த கருத்து இல்லை. மாறாக இதில் ஓர் பெரிய அரசியல் இருக்கின்றது. இன்று ஈழத்தமிழர்களின் பாதுகாப்பு வலயம் என்பது இரண்டாகத்தான் இருக்கின்றது. ஒன்று தமிழகம், மற்றையது புலம்பெயர் தமிழர்கள் அல்லது ஈழத்தமிழர்கள் என்றுதான் அதனை குறிப்பிட வேண்டும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் உக்கிரமடைந்த போது அந்த யுத்தத்தினுடைய இறுதி கணங்களுக்காக காத்திருந்த நிமிடங்களில் தலைவர் அவர்கள் ஒரு முடிவினை எல்லோரும் பலவேறுபட்ட விதமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்தியாவின் தேர்தல் முடிவென்பது இந்த நிலைப்பாடுகள் அல்லது யுத்தம் தொடர்பான தன்மையினில் மாற்றம் ஏற்படும் என்று. அப்போதுதான் அந்த நிலைப்பாடு எதிர்பார்த்ததற்கு எதிராக அல்லது எதிர்பார்ப்புக்கு மாறாக ஒரு முடிவு ஏற்பட்டது. மீண்டும் காங்கிரஸ் கூட்டணி, திமுக தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி அந்த இடத்தில் வெற்றி பெற்றிருந்தது. அது யுத்தத்தின் நிலைமையை மாற்றியது. அதனுடைய நிலைப்பாடுகளை எல்லோரும் அந்த காலப்பகுதியிலே விமர்சித்துக் கொண்டிருந்தார்கள். அதுதான் நடந்த உண்மையாகவும் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இன்று பார்த்தால் அந்த ஈழத்தமிழர்களின் பாதுகாப்பு வலயமாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஈழத்தமிழர்களின் அரசியல் என்பது இன்று ஒரு தேவையற்றதொன்று. இதனை பேச வேண்டிய தேவையில்லை, பேசுவதற்கு அவசியமில்லை, அல்லது பேசி பலனில்லை என்கின்ற ஒரு நிலை, அல்லது பேசினால் இங்கிருக்கக்கூடிய மக்கள் எங்களை வெறுக்கிறார்கள் என்ற ஒரு மனநிலையை தமிழகத்தில் ஏற்படுத்தி விட்டார்கள். அதன் பின்னர் வந்த திமுக, அதிமுக போன்ற கட்சியினர் ஈழத்தமிழர்கள் என்பது இங்கு ஒரு தேவையற்றவர்கள் அல்லது அவர்கள் தொடர்பான கருத்துக்கள் முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு பிரதிபலிக்கின்றது. அந்த நிலைப்பாடு பிரதிபலித்ததன் பலனாகத்தான் இப்போது இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அந்த கருத்துக்களிலிருந்து பின்வாங்கி இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி மட்டும் ஆங்காங்கே ஈழத்தமிழர்கள் தொடர்பான கருத்துக்களையும் கண்டனங்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்று விஜயின் மேடையில் ஈழத்தமிழர் விவகாரம் இல்லாமல் போனதற்கு பிரதான காரணமாக பலரும் பல குற்றச்சாட்டுக்களை கூறினாலும் இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. பிரித்தானிய தொழிற்கட்சியாக இருக்கலாம் அல்லது கனடாவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளாக இருக்கலாம், எல்லா கட்சிகளும் இன்று ஈழத்தமிழர்களுடைய நாமத்தை அல்லது ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை தங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தில் பதிவு செய்கின்ற ஒரு வரலாற்று கடமைகளை புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த அரசுகள், கனடா, பிரித்தானியா போன்ற நாடுகள் மிக தீவிரமாக செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் காரணம் ஈழத்தமிழர்களின் வலிமை அவர்களால் உணரப்பட்டிருக்கிறது. ஆனால் ஈழத்தமிழர்களால் உணரப்பட்டிருக்கக்கூடிய வலிமை இன்று தமிழகத்தின் பக்கம் ஏன் இந்த கனடா, பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் அந்த நாட்டு அரசுகள் சற்று மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமானது புலம்பெயர் தமிழர்கள். ஆனால் தமிழக அரசியலை மாற்ற வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கின்றது? புலம்பெயர் தமிழர்கள். அதில் இரண்டாவது படி. முதலாவதாக ஈழத்தமிழர்கள் விவகாரம் தமிழகத்தில் கானல் நீரானது அல்லது இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெறுமையாக்கப்பட்டதற்கு பிரதான காரணமாக கூறப்படுவது ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்களிடம் இருக்கக்கூடிய கூர்மையின்மை அல்லது கருத்தியல் ரீதியாக அந்த விடயங்களை எடுத்து செல்லாமைதான் கூறப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2025ஆம் ஆண்டுக்கான அயலக தமிழர் மகாநாடு சென்னையில் இடம்பெற்ற போது ஈழத்திலே இருந்து சென்ற சில அரசியல்வாதிகள் புகைப்படம் எடுப்பதுதான் அன்றைய அரசியலாக இருந்தது. தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதும் அதனை முகநூல்களில் பகிர்ந்து கொள்வதும் நாங்கள் இந்த மகாநாட்டுக்கு சென்றோம் என்று கூறுகின்ற ஒரு அரசியல் தான் அன்றைய கால பகுதியில் இருந்தது. இதனுடைய விளைவுகள் தான் இன்று தமிழகத்தில் ஈழத்தமிழ் அரசியல் என்பது வெளியேற்றப்பட்டிருக்கின்றது அல்லது அந்த இடத்தில் ஒரு தேவையற்றது ஒன்றாக மாறி இருக்கின்றது. இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமைகள் தீர்மானம் முக்கியம் பெறுகின்ற இந்த காலப்பகுதியில் கடந்த காலங்களில் உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஜெயராம் அவர்கள் தமிழக சட்ட சபையில் ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்கின்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தார். அது இன்று வரையும் பேசப்படுகிறது. இன்று இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசிலே ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பில் ஏதாவது பேசப்படுகின்றதா அல்லது பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா? இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த நிலைமையை ஏற்படுத்துவதற்கு பிரதான காரணமாக ஈழத்தமிழர்கள் இருந்திருக்கின்றார்கள். விஜயை பொறுத்தவரையில் விஜயின் வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய மனைவியாக இருக்கலாம், அவருடைய தந்தையாராக இருக்கலாம், ஈழத்தமிழர்கள் விடயத்திலே மிக ஈடுபாடுடையவர்கள். ஈழத்தமிழ் பெண் ஒருவரை திருமணம் முடித்தவர். ஆனால் அவர் இந்த மேடையில் ஈழத்தமிழர் விவகாரத்தை தவிர்த்திருக்கிறார் என்றால் அவை தொடர்பான ஒரு தேவையில்லாத ஒரு சூழ்நிலை அல்லது அவற்றை பேச வேண்டிய கட்டாயம் இல்லாத ஒரு சூழ்நிலை vijay இருந்திருக்கின்றார். இன்று விஜயின் உலகத் தமிழர்கள் என்கின்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்துகிறார். ஆனால் இன்று விஜயின் அதிகளவான திரைப்படங்கள் இன்று வெற்றி விழா கொண்டாடியது தமிழகத்துக்கு அடுத்ததாக புலம்பெயர் நாடுகளில் ஈழத்தமிழர்களால். ஆனால் ஈழத்தமிழர் தொடர்பான அவருடைய உண்மையான நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் அவர் இன்று வரைக்கும் தெளிவுபடுத்தவில்லை அல்லது முழுமையாக வெளிப்படுத்தாமல் இருக்கின்றார். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் தமிழகத்தில் இருந்து வருகின்ற வலுவான குரல்கள் தான் அரசற்ற அரசில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இனத்துக்கான ஒரு நிழல் அரசாகவும் அல்லது இன்றைய சூழ்நிலையில் ஒரு ஆதரவு தளமாகவும் இருக்கக்கூடிய தமிழகம். அந்த தமிழகம் இன்று சற்று அப்பால் சென்று கொண்டிருப்பது என்பது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஆபத்தாக பார்க்கப்படுகிறது. இது விஜயின் கருத்து மட்டுமல்ல, ஸ்டாலினும் வலியுறுத்த வேண்டும், எடப்பாடியும் வலியுறுத்த வேண்டும், திருமாவளவன் வலியுறுத்த வேண்டும், வைகோ வலியுறுத்த வேண்டும், சகலருடைய கருத்துக்களும் இதில் முன்வைக்கப்பட வேண்டும். ஆனால் எல்லோரும் இந்த கருத்தை இன்று தேவையில்லாத ஒன்றாக மாற்றிவிட்டார்கள் என்றால் அதற்கு காரணமாக இருப்பது ஈழத்தமிழ் அரசியல்வாதிகள். இப்போதைய சூழ்நிலையில் எல்லோரும் நலன்கள் சார்ந்திருக்கின்ற போது ஈழத்தமிழ் அரசியல்வாதிகள் இந்த விடயங்கள், ஈழத்தமிழர் விவகாரம் என்பது தங்களுக்குள்ளே அடிபாட்டோடு முடித்துக் கொள்ளுகின்ற ஒரு போக்கு இருப்பதனால் அந்த விடயம் அடுத்த கட்டத்துக்கு செல்லாமல் இருப்பதும் இப்போது இருக்கக்கூடிய கடந்த காலங்களில் இருந்த அரசுகளுக்கு ஒரு வாய்ப்பாக மாறிவிட்டது. கடந்த காலங்களில் தமிழகத்திலே இலங்கை அரசின் முப்படையினருக்கான பயிற்சிகள் வழங்க முடியாது, ஜனாதிபதிகள் சென்றால் அங்கு கருப்பு கொடி காட்டு, இவ்வாறெல்லாம் இருந்த போது அன்று ஈழத்தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் தமிழகத்துக்குமான தொடர்பு பலமாக இருந்தது. இப்போது பார்த்தால் இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது, எங்களுடைய விடயங்களை நாங்களே பார்த்துக் கொள்வோம் என்கின்ற அளவுக்கு ஈழத்தமிழ் அரசியல்வாதிகளுடைய வன்மமான பேச்சுக்களும் தமிழக அரசியல் தலைவர்கள் பின்னுக்கு செல்வதற்கு காரணமாக இருக்கலாம். இப்போதைய சூழ்நிலையில் vijay பற்றி தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். vijay வருவாரா வரமாட்டாரா, வெல்வாரா வெல்ல மாட்டாரா என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, விஜயின் மேடைகளில் இன்று எல்லோரும் மிக அவதானமாகவும் உன்னிப்பாகவும் பார்த்துக் கொண்டிருந்தார்கள் என்ன விடயம் பேச போகிறார் என்று. அந்த இடத்தில் கச்சைதீவை பேசியவர் ஈழத்தமிழர்கள் தொடர்பில் ஒரு இரு சொல்லாடல்களை பேசியிருந்தால் அதுவும் முக்கியத்துவம் பெற்றிருக்கலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இனிவரப்போகின்ற மேடைகளை vijay இவ்வாறு பேசுவதற்கு அல்லது ஏனைய தலைவர்கள் 2026ஆம் ஆண்டில் ஒரு சட்டசபை தேர்தலை தமிழகம் சந்திக்க இருக்கின்றது. அந்த தேர்தல் காலம், கடந்த காலங்களில் ஈழத்தமிழர் விவகாரம் என்பது அந்த தேர்தல் மேடைகளின் பிரதான பேசுபொருளாக இருந்தது. ஆனால் அதே அளவு ஒரு ஆபத்தான நிலைதான் இன்று ஈழத்தமிழர்களுக்கு இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் அதனுடைய தேவை இல்லை என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகளை மாற்ற வேண்டியது தமிழக அரசியல்வாதிகள் அல்ல, ஈழத்தமிழ் அரசியல்வாதிகள். தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் ஒரு புரிதலற்ற தன்மை அல்லது முறையான அணுகுமுறையின்மையால் இன்று தமிழகத்தில் ஈழத்தமிழர்கள் விவகாரம் என்பது அப்படியே வெறுமையாக்கப்பட்டிருக்கின்றது அல்லது வெளியேற்றப்பட்டிருக்கிறது என்றால் கூறப்படுகிறது. விஜயின் மகாநாடு தொடர்பில் பல கருத்துக்கள் வெளித்தளங்களிலே பேசப்படுகிறது, உள்தளங்களிலும் பேசப்படுகிறது. ஆனால் வழமைக்கு மாறாக விஜயின் உரை என்பது சற்று வேறுபட்டும் ஒரு விதமான ஒரு உரையாக இருந்ததாக நோக்கர்கள் கூறுகிறார்கள். அந்த உரையிலே வழமைக்கு மாறான சில தொனிகள் தென்பட்டதோடு ஒரு இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு அரசியல் பேச்சாக சிலர் பார்க்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களில் இவ்வாறான மகாநாடுகளுக்கு ஆட்களை ஏற்றி வருகின்ற பொறுப்பு மகாநாட்டு ஏற்பாளர்களுக்கு வழங்கப்படும். ஆனால் இந்த மகாநாட்டில் வழமைக்கு மாறாக ஏற்பாட்டாளர்கள் ஏற்றி வருவதற்கு அப்பால் அந்த பகுதியில் இருந்த மக்கள் சாறை சாறையாக வந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதிலும் மேலதிகமான தகவல் என்னவென்று சொன்னால், கிட்டத்தட்ட பேருந்துகளில் வந்தவர்களுடைய தொகைதான் அதிகம் என்று கூறப்படுகிறது. அதற்கும் மேலதிகமாக அந்த திடலில் அனைவரும் தாமாக அல்லது அணிகளாக வந்திருப்பதாக புலனாய்வுத்துறை தகவல் வழங்கியதுடன் பெரும்பாலான வாகனங்கள் தனியார் வாகனங்களுக்கு அப்பால் பேருந்துகளாகவே அல்லது தனிநபர்கள் வாகனங்களுக்கு அப்பால் பேருந்துகளாக வந்திருப்பதுடன் இந்த வருகையானது ஒரு பெரும் எழுச்சியை காட்டுவதுடன் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று தமிழக உளவுத்துறை தமிழக அரசுக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருப்பதாக அந்த மகாநாடு முடிந்த 3 மணி நேரத்தின் பின்னர் தமிழகத்தின் ஊடகங்கள் மத்தியிலே பேசப்பட்டது. எது எப்படி இருப்பினும் ஈழத்தமிழர் விவகாரங்கள் இதில் முக்கியம் பெற வேண்டும். விஜய் பேசினால் எல்லாம் நடந்து விடுமா, தமிழீழம் கிடைத்து விடுமா என்று எங்களில் இருக்கக்கூடிய சில மேதாவிகள் கேட்கலாம். இது விஜய் பேசுவதென்றல்ல, தமிழகத்தில் எங்களுடைய விவகாரம் இன்று காணல் நீராகி இருக்கின்றதனை புரிந்து கொண்டால் அடுத்த கட்டத்தில் தமிழர்கள் அல்லது ஈழத்தமிழர்கள் எவ்வாறு அணுகிக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு புரிதல் இருக்கும். இப்போது விஜய் என்ன கூறினார், கச்சைதீவு தொடர்பில் விஜயின் நிலைப்பாடு என்ன என்பதை இதில் பார்த்துக் கொள்ளுங்கள்.
கிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே. நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 800 பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
விஜயின் பார்வையில் ஈழத்தமிழர்கள் தவிர்க்கப்பட்டார்களா அல்லது தவறவிடப்பட்டார்களா அல்லது மறக்கப்பட்டார்களா அல்லது ஈழத்தமிழர்களை விஜய் விலக்கி வைத்திருக்கிறாரா என்கின்ற வினாக்களோடு ஈழத்தமிழ் சொந்தங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், விஜயின் உரையின் போது புலம்பெயர்ந்த நாடுகளில் பல ஈழத்தமிழர்கள் பல எதிர்பார்ப்புகளோடு இருந்தார்கள். அந்த எதிர்பார்ப்புகள் அவர்களுக்கு ஈடு செய்யப்படவில்லை, கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. விஜயின் புரிதல் என்ன? அல்லது தமிழக அரசியல் மட்டும்தான் பேசப் போகிறாரா? ஈழத்தமிழ் அல்லது தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் தவறுகள் எவ்வாறு இருந்தாலும் தமிழக அரசியல்வாதிகள் இன்று ஈழத்தமிழர் விவகாரத்தை கையில் எடுக்க தவறுகின்றமை அல்லது கையில் எடுக்காமை கடந்து செல்லுகின்றமை என்பது ஆரோக்கியமா ஆரோக்கியமா இல்லை என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரப்போகின்ற நாட்களில் என்ன விடயம் பேசப்பட போகிறது, எவ்வாறான விடயங்கள் பேசப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.